இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதற்கு தேவையான பொருட்கள்: மிளகாய், உப்பு, பாசிப்பயிறு, எள்ளு, பெருங்காயம், துவரம்பருப்பு, பொரிகடலை, கறிவேப்பிலை, கருப்பு உளுந்து, வெள்ளைப்பூடு, கடலைப்பருப்பு. இதை வந்து மொதல் வந்து துவரம்பருப்பு இதெல்லாம் பொன்னிறமாக நம்ம வறுக்கணுங்க. வறுத்து கொட்டிக்கிறலாம். அதுக்கப்புறம் இது பொரிகடலை, பொரிகடலை வறுத்துக்கிறணும். எல்லாமே லேஸ் லேசாக வறுத்தா போதுங்க. லேசாக வறுத்து அப்படி கொட்டிக்கிறலாம். மிதமான சூட்டில் வறுக்கணும். தீயை மே ஸ்பீடாக வைக்கக்கூடாது. அடுத்து கருப்பு உளுந்து, நான் கருப்பு உளுந்து தான் போடுவேன். வெள்ளை உளுந்து போடுறவங்களும் போட்டுக்கிறலாம். நான் அதுவும் போடுவேன். எள்ளு எள்ளு கொஞ்சம் பார்த்து வடிக்க வறுக்கையிலே வெடிக்கிங்க, பார்த்து வறுத்துக்கிறலாம். அது கொஞ்சம் போட்டுக்கிறலாம். பாசி பயிர் நான் சேர்க்குறேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாயில் வந்து காஷ்மீர் மிளகா, அந்த மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மிளகாயும் எடுத்துக்கலாம். நான் முப்பது மிளகாய் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு தேவைங்கிற மிளகாயும் எடுத்துக்கலாம். பூண்டுங்க, பூண்டு நல்லா நான் தொலியோடு தான் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துக்கிறணும். கறிவேப்பிலை நிழல் காய்ச்சல காய வச்சது, அதையும் வறுத்துக்கிறணும். வறுத்து அதையும் போட்டுக்கிறணும். அப்புறம் தொ கடலைப்பருப்புங்க, கடலைப்பருப்பையும் நல்லா பொன்னிறமாக கருகாமல் வறுக்கணும். அதையும் வறுத்து போட்டுக்கிறணும். வெள்ளை உளுந்து கொஞ்சம் சேர்க்குறேங்க. கருப்பு உளுந்து சேர்த்தேன் மொதல், இப்போ வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்துக்கிறணும். வறுத்து கொஞ்சம் உப்பு போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம பொடி பண்ணி இதை போட்டோம்னா நல்லா இருக்குங்க. சாப்பாடுக்கும் வச்சுக்கிறலாம், இட்லி பொடிக்கும் வச்சுக்கிறலாம். வணக்கம்.